முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பதிவு என்னவென்றால், ஏழரை சனி காலத்தில் கை தூக்கிவிடும் எளிய ஹனுமான் வழிபாடு. ஏழரை சனி நடக்கக்கூடிய ராசியினர் அடிக்கடி அல்லது தினமும் கூட ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வது மிகவும் நல்லது. இதனால் சனி பகவானின் கடின பார்வையிலிருந்து விடுபட முடியும் என்ற ஆன்மீக கதையை இங்கு பார்ப்போம். ஒவ்வொரு 2.5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு பெயர்ச்சி ஆவார். இதில் சனி பகவான் ஒரு ராசிக்கு செல்லும் போது அந்த ராசிக்கும் அதற்கு முன் மற்றும் பின் உள்ள ராசிகளுக்கு ஏழரை சனி நடக்கும். இந்த காலத்தில் சனியால் பல கஷ்டங்களை அந்த நபர் அனுபவித்தார். இவர்கள் ஏழரை சனி காலத்தில் மட்டுமல்லாமல் அனைத்து நேரங்களிலும் வழிபட வேண்டிய தெய்வம் குறித்து நாம் பார்ப்போம். அதாவது ஹனுமன், ராமபக்த ஹனுமன். ஹனுமான் ஒரு தீவிர ராமபக்தன் என அனைவருக்குமே தெரிந்த ஒரு விஷயம். இவர் தினமும் தோட்டத்தில் மலர்ந்த பூக்களை பறித்து ராம வழிபாடு செய்வதும் தன்னை மறந்து பாடுவதும் வழக்கமாக வைத்திருக்கக்கூடியவர். ஒரு நாள் ஸ்ரீராமர் வழிபாட்டுக்கு தேவையான மலர்களை தோட்டத்தில் பறித்துவிட்டு வரும்போது அவரை பிடிக்க சனி பகவான் வருவதை பார்த்தார். அப்போது தன்னுடைய கடமையை நான் செய்கிறேன், சனியின் கடமை அவர் செய்ய வந்துள்ளார் என நினைத்தபடி மலர்களுடன் மாளிகைக்குள் நுழைந்தார். ஹனுமானின் வாளில் சனி. அப்பொழுது ஆஞ்சநேயர் தன்னுடைய வாளை மட்டும் வாசலுக்கு வெளியே நீட்டினார். அதை பார்த்ததும் சனி பகவான் ஹனுமனை 7.5 ஆண்டு காலம் பிடிக்க சரியான வாய்ப்பு வந்து விட்டது என ஹனுமனின் வாளை சனி பகவான் கெட்டியாக பிடித்து கொண்டார். தன்னுடைய வாளை சனி பற்றி கொண்டதை தெரிந்து கொண்ட ஹனுமன் அப்போது சனியின் பிடியிலிருந்து தப்பிக்க என்ன செய்வது என யோசித்தார். ராம வழிபாடு செய்து கொண்டிருந்த ஹனுமன் திடீரென அவர் ராம நாமத்தை கூறியபடி ராமனை குறித்து பாடியபடி குதிக்க ஆரம்பித்து விட்டார். சனியை கஷ்டப்படுத்திய ஹனுமான். இதனால் சனி பகவான் தன்னுடைய வேகமாக ஆடிய ஹனுமனின் வாளால் மிகவும் உடல் அசதியை பெற்றார். சிறிது நேரத்தில் ஹனுமன் ஆடுவதை நிறுத்தி விடுவார் என நினைத்திருந்த சனியின் எண்ணம் பொய்த்து போனது. ஹனுமனின் ஆட்டம் அதிகரித்து கொண்டே போவதைக் கண்டு மிகவும் கஷ்டப்பட்டு சனி இறுக்கி பிடித்து கொண்டிருந்தார். தாங்க முடியாத சனி பகவான் ஆஞ்சநேயரிடமே, நீ எப்போது தான் குதிப்பதை நிறுத்திவிடுவாய் என கேட்டார்.
இதை கேட்ட ஹனுமன், நீ தான் என்னை 7.5 வருடத்திற்கு பிடிப்பதாக வந்துள்ளாயே, அதனால் 7.5 வருடத்திற்கும் நான் இப்படித்தான் துள்ளி குதித்து கொண்டே இருப்பேன் என்றார். இதை கேட்டு சனி பயந்து போனார். ஆஞ்சநேயரை விட்டு விலகிய சனி எந்த ராசி வழிபாடு அவசியம்? இனிமேலும் ஹனுமனை பிடித்து கொண்டு இருப்பதால் எந்த பயனும் இல்லை. அதனால் அவரை விட்டு விலகிவிட முடிவு செய்தார். உடனே ஆஞ்சநேயரிடம் உன்னை விட்டு நான் விலகுகிறேன் என்றார். ஆஞ்சநேயரும் மகிழ்ந்து சனி பகவானிடம் ஒரு வேண்டுகோள் வைத்தார். சனீஸ்வர பகவானே, என்னை விட்டு விலகியது போல 7.5 ஆண்டுகள் சனி பிடிக்கக்கூடிய காலத்தில் என்னை நினைத்து வழிபடக்கூடிய என் பக்தர்களுக்கு நீ எந்த ஒரு தொந்தரவையும் துன்பத்தையும் தரக்கூடாது என கேட்டுக்கொண்டார். சனி பகவானும் கோரிக்கையை ஏற்றுக்கொண்டார். அதனால் தான் ஏழரை சனி அஷ்டம சனி காலத்தில் நமக்கான துன்பங்களிலிருந்து விலக ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வதால் அனுமனின் அருள் கிடைப்பதோ சனியின் தொல்லையும் தீரும். குறிப்பு: தற்போது ஏழரை சனி நடந்து வரக்கூடிய கும்பம், மீனம், மகர ராசியினர் கண்டிப்பாக ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமை ஹனுமன் கோவில் வழிபாடு செய்வது மிகவும் அவசியம். இதை கண்டிப்பாக செய்யுங்கள். ஆஞ்சநேயன் அருள் பரிபூரணமாக உங்களுக்கு கிடைக்கும் என்பதை சொல்லிக்கொண்டு பதிவை நிறைவு செய்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.